நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகை திரிஷா வந்து அவருடைய வளர்ப்பு நாயான சோரோ அப்படி சொல்கிற நாய் வந்து இறந்த காரணத்தினால வந்து பட வாய்ப்பிலிருந்து சிறிது காலம் வந்து விலகி இருப்பதாக வந்து தற்போதைய முடிவு எடுத்திருக்காங்க. ஏன் அந்த முடிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நடிகை திரிஷா வந்து பிராணிகள் நலனுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்த ஒரு மனிதர்னா அது திரிஷாவும் ஒரு பக்கம் இருக்கிறாருங்க. விலங்குகள் நல அமைப்பிலும் பொறுப்பிலும் இருக்கிறாருங்க. அவர் தெருவோர நாய்கள் பராமரித்து தத்தும் கொடுக்குறாருங்க. ஒரு பக்கம் வந்து சென்னையில் வந்து சமீபத்தில் வந்து தெருநாய்கள் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த மாநகராட்சி எடுக்கப்பட்ட நடவடிக்கையுமே வந்து திரிஷா அவர்கள் வந்து கண்டிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் வந்து தான் பாசத்தோடு வளர்த்த சோரோ என்ற நாய் வந்து இறந்து போனதை வந்து துக்கத்தோடு அவர் வந்து சமூக வலைதளத்தில் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இது குறித்து வலைதளத்தில் வந்து திரிஷா வெளியிட்ட பதிவில் வந்து, நான் மகனாக வளர்த்த சோரோ அப்படின்னு சொல்கிற வளர்ப்பு நாய் இறந்து விட்டது. என்னை நன்றாக தெரிந்தவர்கள் எனது உலகம் சோரோவை சுற்றி இருந்ததை அறிவார்கள். சோரோ இழப்பினால் நானும் எனது குடும்பமும் மனம் உடைந்து அதிர்ச்சியில் இருக்கிறோம். இந்த இழப்பினால் நான் பணியில் இருந்து கொஞ்சம் விலகி இருக்க முடிவு செய்துள்ளேன் என்று குறிப்பிட்டிருக்காங்க. திரிஷாவுடைய சமூக வலைதளத்துடைய பதிவை கேட்டு திரிஷாவுடைய ஃப்ரெண்டுகள், நடிகைகள் மற்றும் ரசிகர்கள், நடிகர்கள் எல்லாருமே வந்து ஆறுதல் தெரிவித்து கொண்டு வராங்க. ஒரு பக்கத்தில் வந்து மனிதர்களை காட்டிலும் மிருகத்துக்கு தான் அதிக பாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிறைய தடவை வந்து முன்னதாக வந்து சமூக வலைதளத்தில் வந்து அவங்க வந்து நிறைய போஸ்ட் வந்து இட்டிருந்தாங்க. திரிஷா கைவசம் வந்து தற்போதைக்கு 9 திரைப்படங்கள் வந்து அங்கே கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு அவங்க வந்து அஜித் குமாரோட விடாமுயற்சி திரைப்படத்தில் வந்து நடித்து முடிச்சிருக்காங்க. அந்த திரைப்படம் வந்து பொங்கலுக்கு வந்து வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. மகிழ் திருமேனி இயக்கத்தில் வந்து விடாமுயற்சி திரைப்படத்திலையும், பவன்குமார் இயக்கத்தில் வந்து கன்னடத்தில் வந்து டி விட்பா அப்படி சொல்கிற திரைப்படமும், தெலுங்கு ரீதியில் வந்து வாசிஸ்ட் இயக்கத்தில் வந்து விஸ்வம்பரா அப்படி சொல்கிற திரைப்படமும், ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் வந்து மாசாணி அம்மன் சொல்கிற தமிழ் திரைப்படமும், அகில் பால் இயக்கத்தில் ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்கிற மலையாள திரைப்படத்திலையும், மலையாளத்தில் வந்து ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் வந்து மோகன்லாலுடன் வந்து ராம் திரைப்படத்திலையும், ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா 45 திரைப்படத்திலையும், மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் திரைப்படமும், அது மட்டும் இல்லாமல் சுந்தர் இயக்கத்தில் கர்ஜனை அப்படி சொல்கிற திரைப்படத்துலையுமே வந்து தற்போதைக்கு அவங்க கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு எல்லாமே வந்து தற்போதைய அவங்க வந்து ஓய்வு அளிக்கிற மாதிரி தாங்க சொல்லியிருக்காங்க. பணியிலேருந்து தற்சமயம் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து மனம் உடைஞ்சிருக்கிறனால வந்து ஓய்வை வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன நடக்குது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க.